அனுமன் தாகத்தால் வாட முருகன் தன் வேலால் தீர்த்தம் உருவாக்கிய வரலாற்று சிறப்புமிக்க தலம். லட்சுமணன் போரில் மூச்சை அடைத்த போது அவரை மீட்டெடுக்க சஞ்சீவி மூலிகை கொண்டு வர ஆஞ்சநேயரை அனுப்பினார் ஜாம்பவான். ஒரு சிறிய மூலிகையை தேடி நேரம் வீணடிக்க விரும்பாத அனுமன் முழு மலையையே தூக்கி கொண்டு பறந்தார். நீண்ட பயணத்தால் களைப்பும் தாகமும் அனுமனை வாட்டினர். ஆனால் எங்கும் தண்ணீரின் அறிகுறி காணவில்லை. அனுமனின் இக்கட்டான நிலையை கண்ட முருகன் தனது வேலால் பூமியை பிளந்து ஒரு சுனையை உருவாக்கினார். அந்த தீர்த்தத்தை பருகியதும் அனுமனின் தாகமும் களைப்பும் நீங்கியது. அனுவாவி வந்துற்றா அஞ்சனாதேவி மகன் அனுமரின் அருந்தாகம் தீர்க்க நீர் தந்த மலை, கனமான மலை சுமந்த களைப்பாற்றி கரம் குவித்து குமரவென அனும குமரனாய் நின்ற மலை என்று 10 பாட்டில் இது அழகாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அனுமனுக்கு முருகன் அருள் பாலித்ததால் அனுமக்குமரன் மலை என்றும் பின்னர் அனுவாவி என்று அழைக்கப்பட்டது. அணு என்பது அனுமனையும் வாவி என்பது நீரையும் குறிக்கிறது. குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் 5 செவ்வாய்க்கிழமைகளில் வழிபாடு செய்கிறார்கள். இந்த குளத்தில் சூரிய உதயத்திற்கு முன் தொடர்ந்து சில நாட்கள் குளித்தால் மனநோய், தோல் நோய் அகலும் என்பது நம்பிக்கை. திருமண தடை உள்ளவர்கள் சுவாமிக்கு திருமாங்கல்யம், வஸ்திரம் காணிக்கை செலுத்தி கல்யாணம் உற்சவம் நடத்துகின்றன. கோவில் அமைந்துள்ள பகுதிக்கு நேர் தென்புறத்தில் மருதமலை உள்ளது. மலைப்பகுதி வழியாக ஏறி இறங்கினால் மருதமலையை அடையலாம். மலை உச்சி கோவிலான இங்கு வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர் அருள்பாலிக்கிறார். கோவிலுக்கு ஏறும் பொழுது வடக்கு நோக்கி ஒரு பெரிய அனுமன் சன்னதி உள்ளது. சுமார் 500 படிக்கட்டுகள் கொண்ட இத்தலம் கோவை மாவட்டம் பெரிய தடாகத்தில் அமைந்துள்ளது.